இடஒதுக்கீட்டுக்காக நமது மூத்த தலைவர்கள் கண்டுபிடிச்ச வழிதான் இந்த ரிசர்வேஷன்.
ம். ம்.
இந்த அருந்ததியர்கள் சமூகத்திற்கு வாக்கு வங்கியாகத்தான் பயன்படுத்தும்.
ம்.
நான் ஜாதியில குறைந்த சாதி, இப்படி என்னை எல்லாம் புறக்கணிச்சிட்டாங்கம்மா.
ம். ம். ம்.
இந்த 3% உள் இட ஒதுக்கீடு வேணும்னு அவரே பேசியிருக்காரு சட்டமன்றத்துல.
ம். ம்.
எஸ்சி பட்டியலிருந்து எங்களை தூக்கிடு, நாங்களாம் இந்த மண்ணை ஆண்டவர்கள்.
ம். ம்.
பஸ்வானுடைய இரண்டாவது மனைவி ஒரு பார்ப்பன பெண்.
ம்.
இந்த பார்ப்பன பெண்ணுக்கு பிறந்த மகன் பார்ப்பனா மாறி போயிட்டான்.
ம். மாறிட்டார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல வந்து இடஒதுக்கீடு ஒரு பிரச்சனை. உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, உள்ளிட இடஒதுக்கீடு வந்து வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு. தமிழகத்துல வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து அருந்ததியர்கள் வந்து 18% இருந்து 3% வந்து அருந்ததியர் மக்களுக்காக ஒதுக்கீடு கொடுத்தாரு, உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு.
உள் ஒதுக்கீடு.
அது எல்லாமே வரவேற்ற உச்ச நீதிமன்றம். என்ன ஒரு பிரச்சனைனா, எஸ்சியில இருக்கக்கூடிய அந்த 3 மேஜர், அதாவது ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், இந்த 3 பேருக்கு வந்து 6-6% வந்து பிரிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து தலித் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் ஒரு சிலர் வந்து பேசுறாங்க. அது எப்படி நான் அந்த உட்பிரிவில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுவாங்களா இல்லையாண்ணா?
இல்ல, அதாவது இடஒதுக்கீடு என்பது சமூகத்துல மிக மிக ஒடுக்கப்பட்டவர்களை அரசு வேலை வாய்ப்பில், பொருளாதார வேலை வாய்ப்பில், பள்ளி கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, இதுல இடஒதுக்கீட்டுக்காக நமது மூத்த தலைவர்கள் கண்டுபிடிச்ச வழிதான் இந்த ரிசர்வேஷன்.
ம். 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 ம்.
இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு, நீங்க 3% இருக்கிற பார்ப்பனர்கள் 30% இருக்கான், 30% இருக்கிற
ம். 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 ம்.
மற்ற சமூகங்கள் 3% வரும்.
ம்.
அதனாலதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எந்தெந்த ஜாதி எத்தனை
ம். ம். சதவீதம் இருக்காங்க.
சதவீதம் இருக்கோ அதுக்கு தகுந்தால் போல் அவனுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, IAS இப்படி எல்லா இடத்துலையும் நீங்க இடஒதுக்கீட்டை நீங்க கர்நாடகாவுல தனியார் இடஒதுக்கீடு வேணுங்கிறான்.
ம். இடஒதுக்கீடு. ம். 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 ஆமா, தனியார்.
கர்நாடகத்துக்காரனுக்கு மட்டும் தனியார் வேலை கூடியில கிளம்புங்கிறான்.
ம்.
என்ன காரணம்னா மண்ணின் மைந்தர்களை
ம். ம்.
முன்னேற்றணும்.
ம்.
இந்த மண் சாராத ஆட்கள் வேலை வாய்ப்பை பறிச்சுக்கிறான்.
ம். பறிச்சுக்கிறான்.
இதுதான்.
ம்.
அப்போ அருந்ததியர்களுக்கு 3% உள் ஒதுக்கீடு என்பது நீண்ட கால கோரிக்கை.
ம். கண்டிப்பா.
அவர்களுக்கான அரசியல் தலைமையே இல்லை, அவர்களுக்கான அரசியல் அதிகாரமே இல்லை.
ம். ம்.
நீங்க அருந்ததியருக்கு யாராவது ஒரு இடஒதுக்கீட்டு அடிப்படையில திமுக துரைசாமிக்கு துணை பொதுச் செயலாளர் கொடுத்தாங்க, அவரும் கிளம்பி போயிட்டார்.
ம். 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 ம்.
இப்ப அந்தியூர் செல்வராஜ் இருக்கார்.
ம்.
அதிமுகவுல நம்ம பழைய சபாநாயகர் இருக்காரு.
ம். ம். ம்.
இப்படி இந்த அருந்ததியர்கள் சமூகத்திற்கு வாக்கு வங்கியாகத்தான் பயன்படுத்து நீங்க எல்லா கட்சியுமே.
ம். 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 எல்லா கட்சியும் அதுக்காக தான். ம்.
நீங்க தனபால் வந்து உணவு அமைச்சர், அவரு ஏன் சபாநாயகர் அந்த அம்மா ஆக்குச்சுன்னா, அவரு ஒரு மகளுக்கு திருமணம் செய்யறார்.
ம். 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 ம்.
எங்க கொங்கு பெல்ட்ல திருமணத்துக்கு வந்த அத்தனை பேரும் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு பரிசு பொருள் கொடுக்குறான்.
ம். அத்தனை அமைச்சரும் அதிமுக சார்ந்த
அத்தனை அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றியம், நகரம், ஆனா ஒரு பையில சாப்பிடல.
நிர்வாகிகள் எல்லாமே. ம். ம். சாப்பிடுங்க.
இத பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு முதலமைச்சர்கிட்ட கூட்டு வர்றாரு.
ம். ம்.
கூட்டிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
ம்.
வாங்கிட்டு புழு புழு புழுன்னு அழுகுறாரு.
ம்.
அந்த அம்மா கேட்குது, ஏன் தனபால் ஏன் அழுகுறீங்க, நல்ல சந்தோஷமா நேரம்.
ம்.
இல்லம்மா, என் வீட்டுக்கு சாப்பிட வந்த யாருமே சாப்பிடலம்மா, நான் அருந்ததியர்மா, நான் ஜாதியில குறைந்த சாதி, இப்படி என்னை எல்லாம் புறக்கணிச்சிட்டாங்கம்மா.
ம். விசேஷத்துக்கு வந்தவர்கள். ம். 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 ம்.
என் சாதி சனமெல்லாம் கேட்குது, நீ அமைச்சரா இருக்க, பெரிய பதவியில் இருக்க, ஆனா உன்னை இன்னையும் அருந்ததியரா தான் பாக்குறாங்களே தவிர உன்னை அமைச்சரா பார்க்கலன்னு என் சாதி சனமெல்லாம் சொல்லுதுமா.
ம். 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 ம்.
இதை நான் யார்ட்டமா சொல்றது, எனக்கு பெற்ற தாயே நீதாம்மா அழுகிறார்.
ம். ம்.
அதன் பிறகுதான் அந்த அம்மா அவரை சபாநாயகரா அனைவரும் இந்த வணக்கம் கொடுக்கணும், எந்திரிச்சு மரியாதை கொடுக்கணும், முதலமைச்சர் உட்பட.
சபாநாயகர் வணக்கம். ம். ம்.
இப்படி அந்த சமூகம் பல ஆண்டு காலமாக நீங்க இதுக்காகத்தான் 3% தனியா எடுத்து இந்த 18ல தனியா எடுத்து, அதாவது உள் ஒதுக்கீடு இதை 3% நீ கொடுத்தே ஆகணும்.
ம். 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 பின்தங்கி
கிரிமி லேயர்ல வராது போ. அப்போ இந்த 3% தான் அந்த சமூகம் கண்ட பலன். வேற வேற எதுவுமே இல்லை.
வேற எதுவுமே இல்லை, இன்னொரு ஒரு சந்தேகத்தை இது பண்றாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமி 1996 சட்டமன்றத்துல வந்து அருந்ததியருக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொன்னவரு இப்ப எதுக்கு தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6% எதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு. ஆனா அதே தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்க இருக்கக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்கன்னா பிற்படுத்த எஸ்சி பட்டியல், அந்த பட்டியல் இனத்து மக்களுக்குள்ள உள்மோதலை உருவாக்குறதுக்கான சில அரசியல் தலைவர்கள் வந்து முயற்சி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு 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 பார்வையா நம்ம பார்க்கலாம் இல்லைன்னா அது
இல்ல, அது அவரை பொறுத்த வரைக்கும் இந்த 3% உள் இட ஒதுக்கீடு வேணும்னு அவரே பேசியிருக்காரு சட்டமன்றத்துல. அப்போ இப்போ அவர் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர், இதுதான் அவருக்கு அடையாளம். ஆனா இப்ப இந்த 3% இட உள் ஒதுக்கீடு வந்த பிறகு நீங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல இவர் மீது ஒரு பெரிய ஒரு பழி சொல்லு இருக்கு. இவரு தேவேந்திர குல வேளாளர் அல்ல, அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர். இப்ப இதை இவரு எப்படி எடுத்துக்குவாரு? இத நான் தேவேந்திர குல வேளாளர் என்று தன்னை அடையாளப்படுத்துவதற்காக அந்த மக்களோட நான் நிக்கிறேன், அந்த மக்கள் இருந்த இடஒதுக்கீட்டை பறிச்சு நாங்க கொடுக்கல, பறிச்சு நாங்க கொடுக்கல, நான் எப்பவுமே தேவேந்திர குல வேளாளர் மக்களோடு தான் நிக்கிறேன்.
இப்ப எதுக்கு நான் அந்த அவசியம் வந்தது? ஏன்னா அதாவது வந்து என்னன்னா சரியா தானே போயிட்டு இருந்தது, திடீர்னு வந்து இது போல ஒரு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு
முரண்பாடு,
மோதலை உருவாக்குறதுக்கான சூழல் இப்ப இல்ல இல்லைன்னா.
இல்ல இப்ப என்னன்னா நீங்க இப்ப தேவேந்திர குல வேளாளர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா பட்டியல் வெளியேற்றம்.
ஆமா, பட்டியலினத்துல இருந்து வெளியில
எங்களை எங்க எஸ்சி பட்டியல வேண்டாயா, நாங்க எங்களை பிசி ஆக்கிரு, ரிசர்வேஷனே வேண்டாங்கிறாங்க.
வேண்டாம் எங்களுக்கு
ரிசர்வேஷனே வேண்டாம், எனக்கு முதல்ல உணவு வேண்டாயா, எனக்கு சுயமரியாதை வேணும். எஸ்சி பட்டியலிருந்து எங்களை தூக்கிரு, நாங்க தான் இந்த மண்ணை ஆண்டவர்கள். நீங்க தேவேந்திர குல வேளாளர்கள் தான் நிலம் போல அவர்களுக்கு சொந்தமானதான். பழனியில முதல் மரியாதையே தேவேந்திர குல வேளாளர்கள் தான். நீங்க தஞ்சாவூர்ல மிகப்பெரிய நிலப்பிரபுக்கள் பூரா தேவேந்திர குல வேளாளர்கள் தான். நீங்க டாக்டர் கலாநிதினு ஒருத்தர் இருந்தார் திமுகவுல, பலாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரர். நீங்க தஞ்சாவூர் இருக்கிற நிலங்கள் முழுக்க முழுக்க தஞ்சாவூர், திருச்சி, கரூர், இப்படி எங்க திரும்பினாலும் சரி தேவேந்திர குல வேளாளர்களுடைய நிலம்தான் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பழனி, கொடைக்கானல், திண்டுக்கல், இப்படி எங்க திரும்பினாலும் சரி தமிழ்நாட்டினுடைய தென்பகுதி தேவேந்திர. இது எப்போ இந்த பட்டியல் வெளியேற்றம், இந்த போராட்டம் வருவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க விஜயநகர பேரரசு வருவதற்கு முன்பு, அதாவது ஒரு 600-700 வருடங்களுக்கு முன்பு இந்த சமூகம்தான் ஒரு தமிழ் சமூகத்தினுடைய அடையாளமா இருந்தது. இந்திரன் விழா நடத்தியிருக்காங்க. எல்லா கோயிலும் தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகத்துக்கு தான் முதல் மரியாதைனா, அப்ப அவங்க பெரிய நில உடைமையாக தான் இருந்திருக்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே இப்ப பரம்பரை பரம்பரையா வர்ற விஷயம். நீங்க இந்த ஆரியம் வந்த பிறகு அவர்களை
திருத்தி ஆள
இத்தனை ஜாதி எப்ப வருதுன்னா விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான். அது வரைக்கும் ஜாதியே கிடையாது.
ஜாதிகளை கிடையாது.
மூன்று பேரரசு தான், சேர சோழ பாண்டிய பேரரசு தான். இந்த பேரரசுகளை நீங்க சின்ன பின்னமாக்கி நிலத்தை பறிக்கிறான். நிலத்தை பறிச்ச பிறகு எல்லாம் அகதியாகிறான், உலகம் முழுக்க போறான்.
அகதியாக. ஆமா,
அப்போ இதுதான் இவர்களுடைய வரலாற்று வேதனை சோதனை. இதுக்கு நடுவுல அருந்ததிய மக்களை யாருமே பார்க்கல.
யாருமே பார்க்கல, இந்த அரசு தான் பார்க்கல. அப்புறம் கடைசியா ஒரே ஒரு கேள்வினா, அந்த அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு வந்து அவர் வந்து ஆதரிச்சாருன்னா,
இடஒதுக்கீடு இல்ல, அதாவது அவருடைய
ஏன்னா பெர்சன்டேஜ் என்பதே ரொம்ப கம்மி தான், 20ல இருந்து 18 ஆயிடுச்சு. இந்த 18ல வந்து இன்னமும் வந்து உட்பிரிவுகள் வந்து ஜாஸ்தி இருக்கு. மெஜாரிட்டி ஆட்களை மட்டும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா
உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் இன்னும் வெளி உலகத்துக்கே வரலையேண்ணா,
தெரியாது. அதாவது சலவை தொழிலாளி இருக்காங்க, சவர தொழிலாளி இருக்காங்க, பானை செய்வோர் இருக்காங்க, இப்படி நிறைய சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம் வெளி உலகத்துக்கே தெரியல.
நிறைய இருக்காங்க. ஆமா. ம். ம். ம்.
அவர்கள் காட்டு நாயகர் இருக்காங்க.
ம்.
இப்ப நீங்க அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் அதிகமாக சிந்திச்சது ஷெட்யூல் டிரைப்ஸ் பத்தி தான்.
ம். ம். ம்.
அவர்களுக்கு ஆளே இல்லை, அவர்களுக்கான அரசியலே இல்லை.
மலைவாழ் மக்களுக்கு. ம்.
நீங்க அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன் என்பதை தாண்டி அவர் அதிகமா யோசித்தது ஷெட்யூல் டிரைப்ஸ் தான்.
ம். மலைவாழ் மக்கள். ஆமா. ம்.
அவர்களுக்கான வாழ்க்கைய யாருமே யோசிக்கலையே.
ம். ம். ம்.
அவன் தானே இந்த மண்ணுடைய பூர்வீக குடி.
ம். ஆமா.
அவனுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு வர்றது? அதுலதான் நீங்க 2% 1.5% ஷெட்யூல் டிரைப்ஸ்,
ம். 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 அவங்களுக்கு இடஒதுக்கீடு.
இதெல்லாம் அம்பேத்கருடைய சிந்தனை.
ம். ம். ம்.
இப்ப அதெல்லாம் நீங்க அம்பேத்கர் சிஷியன்கள் பூராம நீங்க எல்லாம் RSS நினைச்சுக்கிறான், பிஜேபியில இணைஞ்சுக்கிறான்.
ம். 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 ம்.
அப்ப ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்கான்.
எதிராக இருக்காங்க.
நீங்க பஸ்வான வந்து இடஒதுக்கீட்டின் தந்தைன்னு சொல்லுவோம். ஆனா பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான் பெரிய RSS கார மாதிரி பெரிய குங்குமம் போட்டு போட்டிருக்காரு.
நாமத்தை போட்டிருக்கு.
ஏன்னா பஸ்வானுடைய இரண்டாவது மனைவி ஒரு பார்ப்பன பெண். இந்த பார்ப்பன பெண்ணுக்கு பிறந்த மகன் பார்ப்பனரா மாறி போயிட்டான்.
மாறிட்டாரு.
ஒரு தலித் தலைவர் எங்க பீகார்ல ராம்விலாஸ் பஸ்வான் ஒரு பெரிய இரும்பு மனிதன், தலித் தலைவன். ஆனா அந்த இரும்பு மனிதனுடைய வாரிசு பார்ப்பன அடையாளத்தோடு மாறி போயிட்டான்.
மாறிவிட்டார்.
ராம்விலாஸ் அத்வாலே, இப்படி நிறைய. ஆனா இத்தனை வரலாறு இங்க தலித் வரலாறுக்குள்ள அருந்ததியருக்கு அடையாளமே இல்லை.
காணாம விட்டார்.
இதுதான் இப்ப இந்த 3% என்பது அனைவருமே ஒட்டுமொத்தமாக ஆதரவு தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த 3% உள் ஒதுக்கீடு. பல ஆராய்ச்சி பண்ணி, பல சட்ட புத்தகங்களை பிரட்டி, பல நாள் இரவு கண் விழிச்சு கண்டுபிடிச்சதுதான் இந்த அருந்ததியர் மக்களுக்கான அடையாளம்.
அடையாளம் கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில்.
இத ஆமா நிறைவேற்றியே தீர வேண்டும்.
அதாவது அது உண்மை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா தான் பண்ணாருன்னு. உண்மையில வந்து இந்த விவாதங்கள் என்பது வந்து அது தீவிரமா ஆகுறதுக்கு முன்னாடி நிறைய நீங்க சொன்னாப்புல அது ஆராயணும். மக்களுடைய அது என்ன சொன்னாங்க, சாதிய ரீதியா கணக்கெடுத்து பிறகுதான்
சாதி, அதாவது சாதி வாரி கணக்கு எடுத்தால்தான் எந்தெந்த சாதி எத்தனை சதவீதம் இருக்காங்க அவர்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்ய முடியும்.
வந்து அது
அது ராகுல் காந்தி தெளிவா இருக்காரு.
நிச்சயமா அது ஆமா. அதுக்கு முன்னாடி இது போல விவாதங்களை வந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து தவிர்த்தால் நலமா இருக்கும். அவங்களுக்குள்ளே ஒரு மோதல் போக்கை வந்து விலக்கி காப்பதற்கு வந்து ஆரோக்கியமான ஒரு சூழல் உண்டாக்கணும். காரணம்னா இந்த விவாதத்தை வந்து நீங்க சொல்ற போல இந்த கணக்கெடுத்து பிறகு நாம சரி செய்தான இந்த சமூகத்துக்கு செய்த மிகப்பெரிய ஒரு தொண்டா நம்ம பார்க்கலான்னு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.